ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர பாலய மாம்.
மகாசங்கரா மேட்ரிமோனி
மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் Kanchi வாசாய வித்மகே சாந்த ரூபாய தீமகி தன்னச்சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். mahaperiyava மகிமை அனுபவத்தில் அஸ்ஸாமில் ஒரு டீ எஸ்டேட்டில் உயர்ந்த பொறுப்பில் இருக்கிற ஒரு தமிழ் அன்பரை பற்றி நம்ம பார்க்குறோம். அவர் அங்கிருந்து தன்னோட பணிக்காலம் முடிஞ்சு சென்னைக்கு வரப்போகிறார். ஃபேமிலியை முன்னாடி அனுப்பிச்சிட்டார். அவர் நாளைக்கு ராத்திரி ரயிலில் புறப்பட போகிறார். இன்றைக்கி ராத்திரி அந்த எஸ்டேட்டில் அவருக்கு கொடுக்கப்பட்ட அந்த மிகப்பெரிய பங்களாவில் படுத்துட்டுருக்கார். கூட எப்பவும் வேலைக்காரன் இருப்பான். அன்றைக்கி வேலைக்காரன் இல்லை, அனுப்பிச்சிட்டார், மத்தியானமே அனுப்பிச்சிட்டார். ராத்திரி படுத்துன்னு இருக்கிற போது ஒரு நடு ராத்திரி திடீர்னு இவருக்கு மூச்சு விடுறதுல ஒரு சிரமம். மூச்சு விடுறதுல சிரமம். ஒரு கையை வலிக்கிறது, காலை வலிக்கிறது, தலையை வலிக்கிறது, ஜுரம் அப்படின்னா அதுக்கெல்லாம் ஏதோ ஒன்று பண்ணிக்கலாம். நம்ம ஏதோ ஒரு ஆயின்மெண்ட்டோ ஒரு தைலத்தையோ எடுத்து கையிலையோ கால்லையோ தலையிலையோ நம்ம தட வேண்டும் அப்படின்னா கொஞ்ச நேரத்தில் ஒரு நிவாரணம் கிடைக்கலாம். இந்த ராத்திரி பொழுது ஒருத்தர் படுத்துட்டு கார்த்தால எழுந்திருக்கிறார் அப்படின்னா அதை இறைவன் நமக்கு கொடுக்கிற மிகப்பெரிய கொடை. வாழ்க்கையை நல்லா புரிஞ்சுக்கணும். ராத்திரி படுக்கிறோம், கார்த்தால் எந்திரிக்கிறோம். ஒரு 5, 5:30 மணிக்கு நம்ம எந்திரிக்கிறோம். எந்திரிச்சு ரிலாக்ஸ் பண்ணிக்கிறோம். சுவாமியை பார்த்து கன்னத்தில் போட்டுக்கிறோம், பல்ல தேய்க்கிறோம், பூஜை ரூம் போகிறோம், விளக்கேற்றுறோம், நமஸ்காரம் பண்ணுறோம். வாசலில் பால் பாக்கெட் இருக்கும், காஃபி போடுறோம். முதல் நாள் ராத்திரி படுத்த ஒருத்தர் அடுத்த நாள் கார்த்தால எந்திரிக்கிறார்னா கடவுள் கிருபை அது.
எவ்வளோ பேர் சொல்கிறோம், எவ்வளோ பேர் நம்ம பார்க்குறோம், எவ்வளோ பேர் நம்ம பார்க்குறோம். ராத்திரி படுத்தார் மாமா, 2 இட்லி சாப்பிட்டார். தேங்காய் சட்னி அவருக்கு ரொம்ப பிடிக்கும், அதில் நல்லெண்ணெய் விட்டால் ரொம்ப பிடிக்கும். சாப்பிட்டார், ராத்திரி படுத்தார். கார்த்தால 4:30 மணிக்கு எந்திரிச்சிடுவார், காஃபிக்கு எந்திரிச்சிடுவார். இந்த 80-85 வயசு ஆறுதவருக்கு. ஆனால் எதையுமே விட்டு கொடுக்க மாட்டார். காலங்கார்த்தால் எழுந்து அவராக போய் டிகாஷன் போடுவார். என்னடா எந்திரிக்கலன்னு நான் லேட்டாக எழுந்து போய் பார்த்தா மாமாவை தட்டி தட்டி எழுப்புறேன், போயிட்டார் மாமா. எவ்வளோ பேர் கேட்டிருக்கோம். பொசுக்குன்னு போயிடும். என்ன காரணம் சொல்லுவோம்? ஹார்ட் அட்டாக்கும்போம், மேசிவ் அட்டாக் அப்படிம்போம், கார்டியக் அரெஸ்ட் அப்படிம்போம். இதயம் இருக்கு பற்றியில், இதயம் எவ்வளவு அதை சாஃப்டாக நம்ம வச்சுட்டுருக்கணும் தெரியுமா? இந்த இதயத்தில் ஏற்படக்கூடிய பழுதுகள் அப்படிங்கிறது இன்றைக்கி ரொம்ப அதிகம். இன்றைக்கி ஒரு வயசு வித்தியாசம் இல்லாமல் வருது, எல்லாருக்குமே வருது அது. பாவம் இவருக்கு இந்த அஸ்ஸாமில் டீ எஸ்டேட்டில் இருக்கார் இல்லையா, அவருக்கு திடீர்னு மூச்சு விடுறதுல ஒரு சிரமம், அவஸ்தைப்படுறார், மூச்சு விட முடியல. ஒரு டம்ளர் ஜலம் குடித்தா நன்னா இருக்கும் போல் தோன்றது. ஜலம் வேலைக்காரன் இல்லை, வேலைக்காரன் நினச்சிட்டார் மத்தியானம். வேலைக்காரன் இருந்தான்னா அவனை தட்டி ஏதான பொருளை தூக்கி அவன் மேலே போட்டு எழுப்ப வச்சு ஜலம் குடிக்கலாம். இவர் எந்திரிக்கலான்னு பார்த்தா இவரோட நெஞ்சில் ஒரு பெரிய பாறாங்கல்ல வச்சு அதுக்கு மேலே ஒருத்தர் உட்காந்து அப்படி இருக்கும், ஒரு பாறாங்கல் அழுத்துன்னு இருந்தால் அப்படி இருக்கும். அதுபோல் இவரால் எந்திரிக்கவே முடியல, ஒரு பாரம் அழுத்துறது நெஞ்சில், மூச்சு விட முடியல, சிரமப்படுறார். ஒரு ஜலம் குடித்தா கொஞ்சம் ரிலீவாக இருக்கும், கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்னு பார்க்குறார். அதுக்கும் எந்திரிக்க முடியல, தவிக்கிறார், ஒன்றும் பண்ண முடியல. இந்த பக்கம் லேசாக அசைகிறார், இந்த பக்கம் அசைகிறார், ஆனால் எந்திரிக்க முடியல. அப்படி அவஸ்தைப்பட்டு இருக்கிறப்ப அவருக்கு என்ன பண்ணுறதுன்னு தோணல. எந்திரிச்சா தானே தண்ணியை குடிக்கலாமா, டாக்டர்கிட்ட போகலாமா, யாரையான கூப்பிடலாமான்லாம் அப்புறம் தானே தோணும். இவர் எந்திரிக்கவே முடியலையே. என்ன பண்ணுறார்? மெல்ல தடுமாறி தடுமாறி தலைமாட்டில் ஏதோ அப்படியே தடவுறார். இதான இருக்கா, ஜலம் இருக்கா, இதான இருக்கா அப்படி தடவுகிற போது அவர் தலைமாட்டில் வச்சுட்டுருக்கிற mahaperiyava படம் அவர் கையில் ஒன்று மாட்டுறது. ஒரு படம் வச்சுட்டுருப்பார், mahaperiyava படம். mahaperiyava பக்தர்கள் அத்தனை பேருமே Periyava என்னைக்கும் எப்பவும் எந்த நேரமும் தன் கூட இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவார். இவர் அப்படிப்பட்ட அன்பர். என்ன பண்ணுறார்? தட்டு தடுமாறி அந்த படத்தை எடுத்து இந்த மகானை பார்த்துட்டு Periyava, நான் கஷ்டப்படுறேனே, என்னால் மூச்சு விட முடியலையே, நான் சிரமப்பட்டுருக்கேனே, இதெல்லாம் பார்த்துட்டுருக்கேளே Periyava, நீங்கள் தான் என்னை காப்பாற்றணும் அப்படின்னு வேண்டிட்டு அந்த படத்தை தன்னோட நெஞ்சில் வச்சுக்கிறார். அந்த படத்தை தன்னோட நெஞ்சில் வச்சுண்டு என்ன பண்ணுறார், இப்படியே கட்டி பிடிச்சிக்கிறார். இப்போ நம்ம ஒரு பேரனோ பேத்தியோ ஒரு குழந்தை இருக்குது அப்படின்னா அந்த குழந்தை என்ன பண்ணும், இவர் படுத்துட்டு இருக்கும்போது விளையாடும், ஏறி விளையாடும். அப்போ விளையாட்டுக்காக என்ன பண்ணுவார், இப்படியே நம்ம கட்டி பிடிச்சிப்போம், அந்த குழந்தையை கட்டி பிடிச்சிப்போம். ஒரு பாசத்தினால, ஒரு அன்பின் மிகுதியினால் இப்படி நம்ம கட்டி பிடிச்சிப்போம். இவர் அதுபோல் அந்த Periyava படத்தை இப்படி பிடிச்சுண்டு படுக்கிறார். எப்படி தூங்கினார்னு தெரியல. பிரார்த்தனை யார்கிட்ட வச்சார்? Periyavaட்ட வச்சார். நான் கஷ்டப்படுறேனே, நீங்கள் பார்த்துட்டு இருக்கேளே, எனக்கு உங்களை விட்டால் யார் இருக்கான்னு பிரார்த்தனை பண்ணினதுனால அந்த படத்தை இப்படி ஆலிங்கனம் பண்ணி கட்டி பிடிச்சின்றதுனால அவர் தூங்க ஆரம்பிச்சுட்டார். எப்போ கண் விழிச்சார்னா வெடிகார்த்தால கண் விழிக்கிறார். வெடிகார்த்தால கண் விழிக்கிற போது அவர் இப்படி கட்டி வச்சுட்டு இருக்கார் இல்லையா, படம் இருக்கு இல்லையா, Periyava படம் எல்லாம் நழுவி கீழே விழறது. என்னடா கீழே விழறதுன்னு பார்க்கறார். அந்த படத்தை கையில் எடுக்கிறார். என்னடா இந்த படத்தை நம்ம வச்சுட்டு இருக்கோமே, இந்த படத்தை இதுக்கு இங்கே வச்சுட்டு இருக்கோம் நெஞ்சில், இது தலைமாட்டில் இருக்கும் இந்த படம் அப்படின்னு அவர் நினைக்கிறப்ப தான் முதல் நாள் இரவு தான் சிரமப்பட்டது தெரிகிறது. மூச்சு விட முடியாமல் எந்த அளவுக்கு நம்ம சிரமப்பட்டோம் அப்படிங்கிறத அப்போ தான் உணர்கிறார். இதன் தொடர்ச்சி என்ன, நாளை நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.